அதாவது எத்தனை அவமானங்கள் நடந்தாலும் கொஞ்சம் கூட வந்து கவலையே படாமல் தூசு தட்டி விட்டு போகிறது அப்படிங்கிறத அதிகமாக செய்கிறது யாருன்னு பார்த்தா அது மீனாவாக தான் இருப்பாங்க. மீனாவை இப்போ அப்படி சுயமரியாதை சுயமரியாதையுடைய உச்சக்கட்டம் அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மீனாவை எத்தனையோ தடவை விஜயா அவ்வளோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் பண்ணியும் தான் கணவர்கிட்ட நம்ம வேற வீட்டுக்கு போயிடலாங்க, என்னால் இங்கே வாழ முடியாது, இப்படி குடும்பம் குடும்பம் குடும்பம்னு பார்த்து தன்மானத்தை இழந்து வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கணும் மீனா. ஆனால் கேட்கல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து தனியாக ஒரு ஐடியா ஒன்று பிளான் பண்ணுறாங்க விஜயா. அவங்க டாக்டர் பட்டம் வாங்க போகிறாங்களாம், குடும்பத்துக்கு பெருமை சேருங்கிறதுக்காக பொய்யா சொல்லி கிறிஷா அவ்வளோ கரிச்சு கொட்டின கிறிஷை இவங்க தான் கூட்டதுன்னு சொல்லி, அவ்வளோ கரிச்சு கொட்டின மீனாவை இவங்க தான் வந்து கல்யாணத்தையே பண்ணி வச்சேன்னு சொல்லி, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் அண்ட் வீடியோ ஆதாரம் வேணுங்கிறதுக்காக இப்போ வேகமாக வீட்டுக்கே வந்து மீனா கிட்ட வந்து சாரியை கொடுத்து தங்கோன்னு கூப்பிட்டு நீ தான் என்னுடைய ஃபேவரட் மருமகன் சொல்லி அதை வீடியோ எடுக்க வைக்க அப்படியே வந்து மீனா சரிஞ்சியே உட்காந்துடுறாங்க. அந்த பக்கம் தலை சுத்துதுங்கிறாரு முத்து, உங்கள் ஆன்ட்டி உடம்புக்குள்ளே கோஸ்ட் வந்திருக்குமாங்கிறாங்க ஸ்ருதி. இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் அவங்க இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, இப்படி ஒரு சுயநலத்தில் பண்ணுறாங்க, அறக்கட்டளைங்கிற பேரில் அன்னதானம் போடுறது, மீனாவுக்கு கொடுக்கறது, இதெல்லாமே வந்து எதனால பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ கேவலமாக ஆகிட்டோம் நாங்கள். அதாவது உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அதுக்காக மட்டும் எங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க, மற்ற நேரம் வந்து காரி துப்புறது என்ன வந்து ஒரு வீட்டில் மனுஷனாக கூட மதிக்காத ஆட்களோட நான் ஏன் வாழணும்? திருப்பி நான் ஏதோ நீங்கள் திருந்திட்டீங்க மாறிட்டீங்கன்னு நினச்சேன். வெறும் ஒரு டாக்டர் பட்டத்துக்காக இப்போ வந்து இந்த மாதிரி சாரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அடுத்த நாளே மாறிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எவ்வளோ கேவலமான ஆளாக இருப்பீங்க அப்படிங்கிறத யோசிக்கணும் முத்துவும் மீனாவும். இன்னமும் அவங்களுக்கு தனி ரூம் கிடையாது. அதை பற்றி அண்ணாமலை கவலைப்படல. அண்ணாமலைக்கு ஏதோ நடுவில் நெஞ்சு வலி வந்துச்சுங்கிறதுக்காக அவர் கொஞ்ச நாள் அந்த ரூமை கொடுத்தாங்க. திருப்பி அவர் அங்கேயே செட்டில் ஆகிட்டார். எவ்வளோ சொன்னாலும் இவங்களும் போக மாட்டாங்க. ஒரு ப்ரைவசி கிடையாது. கணவன் மனைவியாக வந்து வாழ்கிறதுக்கு தகுதியான ஒரு இடமா இல்லை, நிம்மதி கிடையாது. இந்த வீட்டில் ஏன் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு தடவையாச்சு தான் மனைவிக்காக, தான் அப்பாவை பற்றி தான் குடும்பத்தை பற்றி யோசிக்கிற முத்து தான் மனைவிக்காக நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இல்லைனா தான் அவங்களுக்கும் நிம்மதி, இங்கே இருக்கவங்களுக்கும் அவங்களோட அருமை பெருமை புரியும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு அண்ணாமலை விட மாட்டார், அவர் தான் வில்லன்னு இந்த கதையில நினைக்கிறோம். அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.